நீங்கள் எல்லோரிடமும் பொது வழியிலே அறைகூவல் விடுங்கள். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பிலே எல்லோரும் வந்து கைகோருங்கள். அம்மா, அப்பா, ஆச்சம்மா, தம்பி, தங்கச்சிமார் எல்லோரும் வந்து எங்களோட வடம் பிடியுங்கள். நாங்கள் ஒன்றாக கிழக்கு மாகாணத்தை காப்பாற்ற பாடுபடுவோம் என்று அறைகூவல் விடுங்கள் என்று சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஒரு அரசியல் பழிவாங்கலாகத்தான் என்னால் பார்க்க முடியும். இதே போன்ற நிலைமையை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இதே அரசாங்கம் செய்தது. இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது. கருணாமான் சொல்லுகிற சொன்னார், அவருடைய ஐரோப்பா தடையை பற்றி, பிரிட்டிஷுடைய தடையை பற்றி. அது எங்களுடைய தோல்வி அல்ல, உண்மையிலே இந்த அரசாங்கத்தினுடைய ராஜேந்திர தோல்வியாகத்தான் ஒரு அரசியல்வாதியால் என்னால் பார்க்க முடியும். இதை பற்றி நான் ஆழமாக கருத்து சொல்ல தேவை எனக்கு கிடையாது. அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய தலைவிதியை மாற்ற வேண்டிய, கிழக்கு மாகாண மக்களை தூக்கி நிறுத்த வேண்டிய விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்கிற விடயங்கள். இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஒரு உறுதியான அமைப்பாக கிழக்கு மாகாண அரசியல் சமூக பொருளாதார மேம்பாட்டின் அரணாக மிளிர வேண்டும் என்று ஒரு நல்ல சிந்தனையோடு நாங்கள் இங்கு கூடியிருக்கிறோம். இந்த உள்ளாட்சி மன்றத்தினுடைய வெற்றி என்பது கிராம மட்ட தலைவர்களை உருவாக்குகிற வெற்றி. உங்களுக்கு தெரியும், இந்த மண்டபமும் கோலைப்பற்று பிரதேச சபைக்கு சொந்தமானது. இது சரியாக பராமரிக்கப்பட்டு பொதுச்சேவை வழங்கினால் சாதாரண மக்கள் நன்மை அடைவார்கள், பிரதேச சபையும் நன்மை அடையும். வருடம் ஒன்றுக்கு 10 லட்சம் ரூபாய் வருமானத்தை இதனால் ஈட்ட முடியும். ஆனால் இப்போ பாருங்கள், இது சரியாக பராமரிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. ஆகையால் இதிலே அமர்ந்திருக்கிற வேட்பாளர்கள் நீங்கள் வெற்றி பெறுவது உள்ளூரில் இருக்கிற உங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கும், உள்ளூரிலே உங்களுடைய கிராமங்களில் இருக்கிற உட்கட்டுமான வசதிகளை பெருக்குவதற்கும், உங்களுடைய சேமக்காலைகள், சவுக்காலைகள், குடிநீர் வசதிகள், பொது இடங்கள், விளையாட்டு மைதானங்கள், சிறுவர் பூங்காக்கள் போன்ற உட்கட்டுமான வசதிகளை மேம்படுத்தி உள்ளூர் சேவையை வழங்குவதற்கு உங்களுடைய செயற்பாடு 100% சமூக செயற்பாடாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் நாங்கள் முதலிலே உள்ளாட்சி மன்றங்களுக்கான ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி கிராம மட்டத்தில் இருந்து எங்களுடைய அமைப்பு கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் கிழக்கிலே தலைமைகளாக இருந்து மிக நீண்ட காலமாக கிழக்கு மண்ணை கட்டியெழுப்பி இன்று நாங்கள் நிச்சயமாக சேர்ந்தால் மாத்திரம்தான் கிழக்கினுடைய தலைவிதியை மாற்ற முடியும் என்ற அடிப்படையிலே சேர்ந்திருக்கிறோம். ஆகையால் உள்ளூர் அதிகார சபைக்கு போட்டி போடுகிற நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை, நோக்கங்களை சரியாக மாற்றிக்கொள்ள வேண்டும், உயர்த்தி கொள்ள வேண்டும். அதிலும் உள்ளாட்சி மன்ற தேர்தலிலே சட்ட ரீதியான பல பிரச்சனைகள் இருக்கிறது. தேவையில்லாத கூட்டங்கள், தேவையில்லாத செலவுகள், உள்ளாட்சி மன்றத்தினுடைய சட்ட திட்டங்களை கற்றுக்கொண்டு நீங்கள் இயங்க வேண்டும். அதற்கான செயல்பாட்டு செமினார் செயலமர்வுகளை உள்ளாட்சி மன்றங்கள் சம்பந்தமான செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்ற சட்ட பிரிவினரை செய்வதற்கு நாங்கள் பணித்திருக்கிறோம். அதை பிரசாந்த செயலாளர் அவர்கள் உங்களை இணைப்பு செய்வார் நம்புகிறேன். அதனோடு நாங்கள் விசேடமாக கல்குடா தொகுதியிலே இருக்கிற கோலை வடக்கு, கோலை பற்றி, கோலை மேற்கு பிரதேச சேவைகளுக்கு போட்டி போடுகிற வேட்பாளர்கள் மிக கவனமாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். நான் நம்புகிறேன், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது போல இந்த கிழக்கு மாகாணத்தின் வரலாற்றிலே கல்குடா தொகுதியிலே மிகவும் நெருக்கடியான பிரச்சனைகள் இருந்து கொண்டே வந்திருக்கிறது. அதில் இன்றும் ஹக்கீம் அவர்கள், முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர், அவருக்கு உங்களுக்கு தெரியும், அவர் அதனுடைய கட்சியுடைய தலைவராக இருந்தாலும் கண்டியை பிறப்பிடமாக கொண்டவர், கொழும்பிலே வசிக்கிறார். அவர் இந்த மண்ணிலே கிட்டத்தட்ட 40,000 ஏக்கரை அவர்களுக்கு பரிபாலிப்பதற்கு அதிகாரம் கேட்கிறார். ஏறாவூரை பிறப்பிடமாக கொண்ட எம்பி 70,000 ஏக்கரை எங்களுடைய பிரதேசத்துக்கு தர வேண்டும், அதிகாரம் செலுத்துவதற்கு கேட்கிறார். இதில் ஏன் நான் குறிப்பிடுறேன்னு சொன்னால், இப்படியான நெருக்கடி மத்தியிலே தான் இந்த பிரதேசங்கள் இருக்கிறது. இதற்குள்ளே அதிகாரம் செலுத்த போகிற நீங்கள் இங்கு சட்ட ரீதியான சட்டங்களை உருவாக்குவதற்கும் உங்களுடைய வருமானங்களை ஈட்டுவதிலும் பைலோ நீதி சட்டம் உப சட்டப்பிரிவுகளை உருவாக்குவதிலும் மிக கடுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் பார்த்தேன், ரஜிதனை என்பது இன்று தனியான ஒரு கிராம சேவர் பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதற்கு வர்த்தக லைசன்ஸ் அனுமதி பத்திரத்தை எடுக்க வேண்டும் கோரலை பற்றிலே அது இடம்பெறுகிறதா என்றால் இல்லை. அங்கிருக்கிற பல வியாபார நிலையங்கள் எங்கென்னு தெரியாது. அதே போன்று கோரலைப்பட்டிலே உங்களுக்கு தெரியும், கோரலைப்பற்றி நாங்கள்லாம் சிறுவராக இருக்கிற பொழுதும் யுத்தங்கள் இடம்பெற்ற பொழுதும் நாங்கள் அனுமதிகள் எடுப்பதற்கும் நூலகங்களுக்கு சென்ற இடங்கள் எல்லாம் இன்று அந்த நிலங்கள் எல்லாம் யாரோ பட்டா போட்டு சுயரிக்கிற நிலைமையில் இருக்கிறது. காரணம் என்ன? உங்களுக்கு தெரியும், 2008ஆம் ஆண்டுக்கு முன்னர் எங்களுடைய பிரதேசங்களை இயங்காமல் இருந்தது. 2008ஆம் ஆண்டுக்கு முன்னர் இயங்கியது. இயங்குகிற பொழுதும் சரியாக நாங்கள் இன்னமும் பல விடயங்களை செய்யாமல் விட்டிருக்கிறோம் என்கிற கவலையும் குறைபாடும் இருக்கிறது. அதிலும் அடுத்த பிரச்சனை, கோவிலப்பட்டிலே 14 வட்டாரங்கள் இருக்கிறது. 4 வட்டாரம் எங்களுடைய சகோதர முஸ்லிம் மதப்பிரிவினருக்கு சேர்ந்தது. அதை அவர்கள் வென்றுவிட்டு எங்களோட பேரம் பேசுகிறார்கள். அந்த பேரத்தை பேசுகிற பொழுதோ சில விஷயங்களை கடுமையாக அமலாக்க முடியாமல் இருக்கிற சட்டத்தை கூட. அந்த அடிப்படை கோரலைப்பட்டிலே போட்டுகிறவர்கள் கிராமம் கிராமமாக உங்களுடைய வீடுகளிலே, உங்களுடைய சொந்தக்காரர்களே, உங்களுடைய உறவினர்கள், கட்சிக்காரர்களிடம் சேர்ந்து சொல்லுவது என்னவென்றால், நாங்கள் கிழக்கு மாகாண மக்களுக்கு அரணாக இந்த அமைப்பு உருவாக்கி இருக்கிறோம். அதிலே ஒரு படி நாங்கள் எழுந்து நிற்பதற்கு உள்ளாட்சி மன்றங்களை பயன்படுத்துகிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் கூட்டை நீங்கள் ஆதரிங்கள் சொல்லுங்கள். முதல்ல உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட நீங்கள், வேட்பாளராக பெயரிட்ட நீங்கள் உங்களுடைய உறவுக்காரர்களை சந்திக்க வேண்டும், உங்களுடைய கிராமத்தில் இருக்கிற மத பெரியவர்களை சந்திக்க வேண்டும், உங்களுடைய பாடசாலை சமூகத்தை சந்திக்க வேண்டும், கட்சியுடைய முக்கியஸ்தர்களை சந்திக்க வேண்டும். எல்லோருடையும் ஒரு இணக்கப்பாட்டான ஒரு மனநிலை உருவாக்கி மனசை வெல்ல வேண்டும். மனதை வெல்லுகிற பொழுதுதான் அது வாக்குகளாக மாற்றப்படும். அந்த அடிப்படையில் நீங்கள் சரியாக திட்டமிட்டு செயல்பட்டால் நாங்கள் நிச்சயமாக இந்த உள்ளாட்சி மன்றங்களை எல்லாவற்றையும் கைப்பற்ற முடியும். 2008ஆம் ஆண்டை போல இங்கிருக்கிற 9 தமிழ் பிரதேச சபைகளையும் கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு உதயமாக இருக்கிறது. அந்த அடிப்படை திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றி நம்புகிறேன். அதே போன்று வரலாற்றில் என்றுமில்லாத போல ஒரு முக்கியமான திருப்புமுனையாக நான் பார்ப்பது என்னவென்றால், நீண்ட காலமாக எங்களுடைய பெரியவர்கள் எமது பகுதியில் இருக்கிற கணிசமான சமூக பற்றாளர்கள் நலம் விரும்பிகள் எல்லாம் சொன்னது என்னவென்றால், நீங்களும் கருணாமானம் ஏன் சேர முடியாது? அதுக்கான முயற்சிகளை எடுத்தோம். இப்பொழுது சாத்தியமாக இருக்கிறது. ஆலயத்திலும் தரிசனம் முடிக்கிற பொழுதோ மத பெரியவர் சொன்னார், காலம் பிந்திய முடிவாக இருந்தாலும் சால பொருத்தமான முடிவு என்றார். அதே போன்று இந்த கூட்டமைப்பு அமைவதற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தவர் வியாழேந்திரன் அமைச்சர் அவர்கள், தமிழர் முற்போக்கு கழகம். அவர் என்று இல்லை, உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள். சபைகளை கைப்பற்றி அரசியல்வாதி எல்லோரும் ஊழல் செய்யாமல் இங்கே உண்டு. ஆனாலும் ஊழல் செய்தோம் என்கிற குற்றச்சாட்டிலே தேர்தல் கால விசாரணைகள், தேர்தல் கால கைதுகளை பற்றி நீங்கள் என்ன சொல்வீர்கள்? இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கலாகத்தான் என்னால் பார்க்க முடியும். இதே போன்ற நிலைமையை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இதே அரசாங்கம் செய்தது. இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது. கருணாமான் சொல்லுவர் சொன்னார், அவருடைய ஐரோப்பா தடையை பற்றி, பிரிட்டிஷுடைய தடையை பற்றி. அது எங்களுடைய தோல்வி அல்ல, உண்மையிலே இந்த அரசாங்கத்தினுடைய ராஜேந்திர தோல்வியாகத்தான் ஒரு அரசியல்வாதியால் என்னால் பார்க்க முடியும். இதை பற்றி நான் ஆழமாக கருத்து சொல்ல தேவை எனக்கு கிடையாது. அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய தலைவிதியை மாற்ற வேண்டிய, கிழக்கு மாகாண மக்களை தூக்கி நிறுத்த வேண்டிய விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்கிற விடயங்கள். இன்று வடபகுதி தலைவர்களால் வடபகுதி தலைவர்கள் கைவிட்டால் எங்களால் வாழ முடியாது என்று எண்ணிக்கொண்டு அவர்களை எஜமான்களாக நம்பிக்கொண்டிருக்கிற சில தலைவர்கள் கொதிநிலை அடைந்திருக்கிறார்கள், பேசுகிறார்கள், வரலாற்றை புரட்டி போட பார்க்கிறார்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டும். அவர்கள் எண்ணுவது என்னவென்றால், முதியவர்களுக்கெல்லாம் தெரியும் இந்த மண்ணிலே என்ன நடந்தது, எவ்வளவு அழிவு நடந்ததை காப்பாற்றியவர்கள் யாருன்னு. சின்னஞ்சிறுசுகள் இன்று 18, 25, 28 வயதில் வாழுகிற இளைஞர்களை மனதுகளிலே நஞ்சூட்ட எண்ணுகிறார்கள். அவர்கள் எஜமானர்களுக்கு காலடி, அவர்களுடைய வடமாகாண எஜமானர்களுக்கு காலடியிலே கிடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்களை தொடர்ந்தும் தடவி கொண்டிருக்க வேண்டும், அவர்களுக்கு அனுசரணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஊடகங்களில் பல கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆனாலும் கவலை என்னவென்றால், அந்த எம்பி ஒரு அரசியல் வரலாற்று ஆசிரியர். நானோ கருணாமானோ அல்லது ஜூலை கலவரமோ என்ன நடந்ததோ எல்லாவற்றுக்கும் அடித்தளமிட்டவர்கள் யார்? 76ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்தை எடுத்த பொழுதோ அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று எண்ணி பாருங்கள், தேடி கட்டி பாருங்கள், இளைஞர்களை எழுந்து பாருங்கள். உங்களுடைய உயிரை கொடுத்தாவது போராடி ஈழத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு ஆணைதாருங்கள் என்று கேட்டார்கள். அங்கு இடப்பட்ட அந்த சொல்லாடல் கருத்தாடல் தான் அன்று எதிர்கட்சி தலைவரை அமிர்தலிங்கத்தை அவர்களை தலைவராக்கியது. அவர்கள் ஆரம்பித்த அந்த பத்த வைத்த நெருப்பு பெரும் தீப்பொறியாக எத்தனையோ இயக்க தலைவர்களை உருவாக்கி யுத்தங்களையும் துவக்கங்களையும் எங்களுடைய காலனியிலே வந்து கொண்டு வந்து தந்தது. பிறப்பாலும் இந்த மண்ணால் வாழ்ந்த மண் அடிப்படை எங்களுடைய கைகளிலே துப்பாக்கி தானாக வரவில்லை, திணிக்கப்பட்டது. இதையெல்லாம் சொல்லாமல் இடையிலே ஒரு அழகான படத்தை பார்த்துவிட்டு நம்முடைய கிராமங்களிலே சொல்வார்கள், நல்லா கமலஹாசன் நடித்தார், நல்ல ரஜினிகாந்த் பைட் விட்டார், அல்லது நல்ல ஒரு பகுதியாக நாகை சொன்னார் என்பது போல இடையிலே துண்டை சொல்லி கூடாதவற்றை, அதாவது பில்லியனுடைய கதையை மாத்திரம் எங்கள் மத்தியிலே சொருவ பார்க்கிறார்கள். அதிலேயும் படித்தவர்கள் ஆசான்கள் என்று சொல்லுகிற இன்று எம்பிகளாக இவர்கள் என்ன செய்தார்கள் இந்த மண்ணுக்கு? நாங்கள் சொல்ல முடியும், இந்த மண்ணிலே ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுடைய உயிரிழப்பை தடுத்தோம். வாகனை பிரதேசத்திலே அழிவு நிலையிலே இருந்த பொழுதும் கருணாமான் வெளிநாட்டிலே இருந்தார். நான் இலங்கை பாராளுமன்றத்துக்கு சென்று அந்நிலையில் இருந்த அந்த நேரத்தில் இந்த 4 பாராளுமன்றத்தை அழைத்தேன். அரியணை திறமையா வரவில்லை, உயிரோடு இருந்தால் கேட்டு பாருங்கள். நம்மட பாலச்சன தியானந்தமூர்த்தி இருக்கிறார், அவர் எல்லோரும் கலந்து கலந்து இருக்கிறார், அவற்றை கேட்டு பாருங்கள். அடுத்தது கழுதாமலை எம்பி இருந்தார், இன்னும் ஒன்று கண்ணங்குடாவை சேர்ந்த தங்கேஸ்வரி அக்கா, அவன் மாத்திரம் வந்தார். நான் ஜனாதிபதி அறையிலே அவர்களை கேட்டு சொன்னேன், நீங்கள் கிழக்கு மாகாண போராளிகளை தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியை சொல்லிக்கொண்டு வாகனை மக்களை காப்பாற்ற தயங்குகின்றீர்கள், நீங்கள் அங்கு சென்று ஐசிய அரசோடு சென்று அந்த மக்களை மீட்டு தாருங்கள் என்று சொன்னோம்.
தம்பி நான் கதைச்சிட்டு நாளை சொல்றேன்னு சொன்னார். அடுத்த நாள் என்னிடம் தங்கேஸ்வரி அக்காவும் கழுதாவளை எம்பியினுடைய சாரதியர் ஊடாக கதைத்தார்கள். எங்களால் கதைக்க முடியவில்லை, தமிழ்ச்செல்வன் பேசிவிட்டார், ஆகையால் ஏதாவது பண்ணிக்கொள்ளுங்கள் என்றார். ஏன் நான் இதில் குறிப்பிட சொன்னால், இப்படியாகத்தான் இந்த மண்ணிலே இவர்கள் இயங்கினார்கள். ஆனாலும் நாங்கள் விடவில்லை. வாகரையிலே யுத்தம் எடுக்கிற பொழுதோ அந்த மக்களை உயிரிழப்புகளை குறைத்து மீட்டெடுத்தோம். இப்படி பல விடயங்களை செய்தோம். அது மாத்திரமில்லை, யுத்தம் முடிந்த கையோடு எத்தனை விதமான அபிவிருத்தி செய்தோம். அதிலும் இந்த 2020ஆம் ஆண்டு 2024 வரைக்கும் நாங்களும் வியானந்திரன் அவர்களும் செய்திருக்கிற அபிவிருத்தி கிராம மட்டத்தில் பாருங்கள். 6வது கிராமங்களே நீங்கள் என்ன செய்தோன்னு கேட்டால் சொல்லுங்கள். நாங்கள் இந்த 4 ஆண்டிலே கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் மட்டக்களப்பு மாத்திரம் காப்பட்டு மூடிட்டு போட்டிருக்கோம். உலக வங்கி திட்டத்திலே 89 கிலோமீட்டர் ரோடு இப்ப நடந்து கொண்டிருக்கு. 7 மில்லியன் நூற்றுக்கணக்கான பாலங்களை போட்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே சுடு மணலாக கிடந்த ஒழுங்குகள் 150 கிலோமீட்டர் கிரவல் வீதியிலே போட்டிருக்கிறோம். எத்தனையோ குளங்களை கட்டிருக்கிறோம். ஏன் நான் இதை சொல்றோம் என்றால், இந்த மண்ணை பொருளாதார ரீதியாக மெல்ல மெல்ல மீட்டெடுக்கக்கூடிய பல வழிகளை நாங்கள் செய்து கொடுத்திருக்கிறோம். ஒன்றும் செய்யவில்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது. ஆகையால் அபிவிருத்தி சார் உரிமைசார் விடயங்களை மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால், பல்லினம் வாழுகிற இந்த மாகாணத்தை உறுதியான ஒரு அரசியல் கட்டமைப்புக்குள் கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒன்றுபட வேண்டும். ஆகையால் தான் நீங்கள் எல்லோரும் பொது வழியிலே அறைகோல் விடுங்கள். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பிலே எல்லோரும் வந்து கைகோருங்கள். அம்மா, அப்பா, ஆச்சம்மா, தம்பி, தங்கச்சிமார் எல்லோரும் வந்து எங்களோடு வடம் பிடியுங்கள். நாங்கள் ஒன்றாக கிழக்கு மாகாணத்தை காப்பாற்ற பாடுபடுவோம் என்று அறைகூவல் விடுங்கள் என்று சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஆகையால் நாங்கள் ஒரு தெளிவான நோக்கத்தோடும் நல்ல நோக்கத்தோடும் நாங்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையிலே கடந்த காலங்களைப் போல அழிவு நிலையிலே எங்களை மண்ணையும் மக்களை விட்டுவிட்டு தப்பிச் செல்ல முடியாது. ஆகையால் பல விட்டுக் கொடுப்போடு அர்ப்பணிப்போடு பல கசப்பான பாதைகளை கடந்து வந்தோம் என்ற அடிப்படையிலே இப்பொழுது எழுந்து நிற்கிற இந்த சவாலை, தென்பகுதி சவாலை, கிழக்கு மாகாண சவாலை, எங்களுக்கு எதிராக இருக்க தலைவர்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நிற்கிறோம். இது நாங்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டும். இது காலத்தின் கடமை. அந்த அடிப்படையில் உணர்வுபூர்வமாக நீங்கள் இயங்குங்கள். உங்களுடைய உணர்வுபூர்வமான செயல்பாடுதான் வெற்றியாக இருக்க முடியும். உங்களால்.